Hi friends, welcome to Pallav vlog. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை பல்லாவரம் சந்தை. ஒரு ஒரு வாரமாக நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கண்டென்ட்டு போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நிறைய பெட்ஸு, பிளான்ட்ஸு, அப்புறம் மிளகா, தனியா, இது மாதிரி நிறைய போட்டிருக்குறேங்க நான். ஸோ அதெல்லாம் நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா போய் பாருங்கள். நிறைய வீடியோஸ் எதில் இருக்குன்னா நம்ம Devi nursery, Devi nursery indoor plant, outdoor plants எல்லாமே வச்சுருக்குறாங்க. ப்ரைஸும் ரொம்ப ரீசனபிளாக இருக்கும். அதோட வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்ம சேனலில் போய் பாருங்கள். அது இல்லாமல் நேயர் நேயர் விருப்பம் மாதிரி நம்மளோட சப்ஸ்கிரைபர் யாரையாவது யாராவது ஏதாவது வீடியோஸ் கேட்டால் ஸோ நம்ம அதையே எடுத்து தாங்க நம்ம போட்டுக்கிட்டு இருக்கிறோம். இந்த வாரம் நம்ம என்னென்னு கண்டென்ட் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்களா? நம்ம தேவி நர்சரியை போயிட்டு பார்த்துட்டு இன்றைக்கி என்ன செடிங்க வச்சுருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நியூ அரைவல்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இன்றைக்கி என்ன ஆஃபர் போட்டிருக்காரு அப்படின்றத நம்ம பார்த்துட்டு, அப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் ஊர் சந்தையில் பார்த்திங்கன்னா தக்காளி விலை வந்து ரொம்ப ரேட்டு ஜாஸ்தியாக இருந்ததுங்க. எங்கள் ஊரில் மட்டும் தான் இப்படி இருக்கா, உங்கள் ஊரில் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். என்னென்னா ஒரு கிலோவே நூறுரூபா, ஐம்பது ரூபா, எழுபது ரூபா இப்படி சொல்லி தக்காளியோட சைஸை பொறுத்து தாங்க இன்றைக்கி இருந்தது. சார் நான் மெயினாக வந்து கொஞ்சம் வெங்காயம் தக்காளி எல்லாம் காலி ஆயிடுச்சு, வீட்டுக்கோ கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வேணும், அதை வாங்கத்தான் போனேன் அப்படியே சொல்லிட்டு ஒரு வீடியோவை கவர் பண்ணிவிட்டு வந்திருக்கிறேங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்களா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நிறைய பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதையே பார்க்குறீங்க. உங்களுக்கு வீடியோஸ் பிடிச்சிருக்கு, யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து நம்ம சேனலை பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்கலாம். இது நம்ம சேனலில் ஒரு ஒரு வாரம் வெள்ளிக்கிழமையும் நைட்டு எயிட் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு இந்த பல்லாவரம் சந்தை வீடியோ வந்துடுங்க. இப்போ தாங்க இந்த செடி இருக்கிற ஒரு இடத்துக்கு நம்ம வந்திருக்கிறோம். இங்கே செடி மட்டும் கிடைக்காதுங்க, நல்ல மேன்யூர் பாருங்க, ஆட்டு உரம், மண்புழு உரம், மண், செம்மண் எல்லாமே இங்கே கிடைக்குங்க. சந்தையில் கிடைக்காத பொருளே இருக்காது. ஆனாலும் நமக்கு ஒரு ஃபேவரான ஒரு பிளேஸ் கடை எதுன்னு கேட்டிங்கன்னா நம்ம தேவி நர்சரி தாங்க.
ஒரு கவர் கொடுப்பா.
அங்கே போனால் தாங்க நம்மளுக்கு வந்து நல்லா காம்போ ஆஃபர்லாம் கொடுத்துருப்பாரு.
அதுலேருந்து ஒரு
இன்டோர் பிளான்ட்ஸு, அவுட்டோர் பிளான்ட்ஸு இது எப்படி மெயின்டைன் பண்ணணும் இப்படி சொல்லிட்டு அப்புறம் கல்யாணத்துக்கெலாம் ஆர்டர் எடுத்து பண்ணுறாரு. எல்லாமே கான்டாக்ட் நம்பரோட நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ். இப்போ வந்து கிறிஸ்மஸ் சீசனாக இருக்கிறதுனால கிறிஸ்மஸ் ட்ரீ தாங்க இப்போது.
இப்போ அடுத்த மாதம்லாம் கேட்டால் இரநூத்தி ஐம்பது ரூபா, இந்த மாதம் கேட்டால் நூற்றி ஐம்பது ரூபா தருவோம்.
அடுத்த மாதம் இரநூத்தம்பது ரூபா, இந்த மாதம் நூற்றம்பது ரூபா.
ஆமாம், அது சீசன் வந்துச்சுன்னா ஐம்பது ரூபா விற்கிற செடி கூட இரநூறுவா ஆகிடும்.
சீசனுக்கு ஏற்ற மாதிரி. இப்போ நூற்றம்பது ரூபாயா?
ஆமாங்க, ஏன்னா ஒரு நூற்றி முப்பது ரூபா எடுத்துக்குவோம். தொண்ணூறுரூவா கொடுத்து போட்டு தாத்தாவுக்கு தான் போடணும்னு நினைக்கிறேன். நீ கேட்குறாரு பேர் போட்டு அவர் எப்படின்னா நீ எண்பது ரூபா போட்டீங்கன்னா தொண்ணூறுரூவா போட்டீங்கன்னா அஞ்சு ரூபா அவர் எடுத்துவார்.
எழுபத்தஞ்சு ரூபா. என்ன நான் அன்னைக்கு எடுத்துட்டு தர மாட்டேங்க. ஒன்று எதுக்கு நான் தரலாம்? மூணு செடி எதுக்கு நல்லா
உங்கள் பின்னால் இருக்கா அது என்ன இண்டோரா?
ஓ செடி எடுக்கு. நீங்கள் படம் எடுத்தீங்கன்னா எனக்கு கேட்குறீங்களா?
வேற எதுக்கு கேட்குறேன்? சும்மா என்ன பொழுது போகாதே கேட்குறேன்.
இல்லை இல்லை, நீங்கள் பேசுறீங்களா என்ன சொன்னேன்.
நான் தான் பேசுகிறேண்ணே. இது என்ன இண்டோரா?
இண்டோர் மேடம், இண்டோரை வைக்கலாம், அவுட்டோரை வைக்கலாம். நூற்றி ஐம்பது ரூபா வைக்கிறது நூற்றி முப்பது ரூபா தரலாம்.
இந்தா
யாருக்கு?
அந்த தம்பிகிட்ட கொடு.
ஆ இப்போ சொல்லுங்கள்.
இந்த அதை வந்து மாதிரி ஸ்கேனரு
தெக்கோமா ஆரஞ்சு இருக்குது, குண்டு மல்லி இருக்குது, ஜாதி மல்லி இருக்குது, சிவப்பு காக்கடா இருக்குது, வெள்ளை காக்கடா இருக்குது, துளசி இருக்குது, ரம்பம் இருக்குது, ரணகல்லி இருக்குது, சித்தரத்தம் இருக்குது, மைசூர் மல்லி இருக்குது, முல்லை இருக்குது, ஜாதி இருக்குது, மெட்ராஸ் ரோக்கல் இருக்குது, செண்பகம் இருக்குது,
போட்டீங்கன்னா நான் தாரா சிரிக்கிறேன். என்னம்மா வேணா?
சப்போட்டாவில் மூணு ரகம் இருக்குது, காலாபத்தி சப்போட்டா இருக்குது, பால் சப்போட்டா இருக்குது.
இரநூறுபா வித்ததுப்பா, நூத்தி ஐம்பது ரூபா கொடு.
அது அங்கே இருக்கு பாருங்க மேடம் சப்போட்டா.
நூத்தி ஐம்பது.
பிச்சி இருக்குது, நெல்லி இருக்குது, பிரிஞ்சி இலை இருக்குது, பிளாக் கோவா இருக்குது, லலிதா கொய்யா இருக்குது,
ம் ம் அப்புறம் ம் ம்
சரிங்க. அப்புறம் தைவான் பிங்க் இருக்குது, அத்தி இருக்குது.
இது வேணா நூறுபா.
அத்தி பார்த்தாச்சு போன வாரமே.
ஆமாம்,
போன வாரம் பார்க்காத செடி சொல்லுங்க.
பார்க்காத செடி என்னான்னு சொல்ல முடியும் மேடம்.
என்னம்மா வேணா?
அதுதான் அத்தி. அது பாருங்க, அது வந்து லேவண்ட்ரா,
எதுமா?
ம்
பூ வர லேவண்ட்ரா, சப்பேரா இருக்குது, பிஞ்சா இருக்குது.
சொல்லியிருப்பாங்க, பப்பாளி பழம் சொல்லியிருப்பாங்க, வெத்தலை சொல்லுவாங்க, லேவண்டரு, அப்புறம் சாமந்தி, அதெல்லாம் ரெண்டு ஐம்பது. ரெண்டு ரெண்டு நூறு.
வீடியோ ஆன் பண்ணிட்டு கட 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 கடன்னு பேசி முடிச்சிட்டாரு. இது என்ன செடி? இது
மேடம் பன்னீர் துளசி.
பன்னீர்
பன்னீர் துளசி.
ஆமாம். அப்போ திண்ணீர் பச்சி என்ன அப்போ?
ஆ ஆ ரெண்டு ஐம்பதா இதெல்லாம்?
இல்லை மேடம், ஒன்று அறுபது,
என்ன ரெண்டு ஐம்பதுன்ட்டு இப்போ ஒன்று அறுபதுன்றீங்க.
ரெண்டு ஐம்பது இங்கே இருக்கு பாருங்க மேடம். துளசிலாம், துளசி ரோஸ் மேரிலாம் இருக்கு, ரெண்டு ஐம்பது.
ரோஸ்மேரி கூட ரெண்டு ஐம்பதா?
இப்போ ஒரு நாளைக்கு ஒரு வேலை இருக்கு மேடம்.
இந்த இதுவா? இது ரெண்டு ஐம்பதா?
ரெண்டு ஐம்பது இப்போ தரலாம் மேடம்.
இது
அது ரொம்ப நூற்றி ஐம்பது ரூபா வரும் மேடம்.
ரொம்ப
அதான பப்பாளி நாற்பது ரூபா வரும் மேடம்.
ம்
ரணகல்லி வந்து நாற்பது ரூபா வரும் மேடம். போடுறீங்களா மேடம்?
போடுறேண்ணே, எடுத்துகிட்டே இருக்கிற வீடியோ எடுத்து ரெண்டு மூணு செடி வாங்கி வச்சுட்டேன், ரெண்டு மூணு வாழை மரம் வச்சுட்டேன், எதுவுமே வரல.
ஆ ஆ
ஏன் அப்படி? என்ன ரீசன் சொல்லுங்க.
அம்மா, பாப்பா தெரியல, மண்ணு நல்லா இருக்குதான்னு பார்க்கணும்.
ஆ ஓ, மண் மற்ற செடியெல்லாம் வருதா?
இதெல்லாம் வந்துன்னா இது வாழை தண்ணி அதிகமாக நிற்குதா என்னன்னு.
ஓ, அதனால கூட ஆகுமா? எத்தனோ முறை உங்ககிட்ட வாங்கி ஃபெயிலியர் ஆன ஒரே செடி வாழை மரம் தான். மற்றபடி எல்லா செடியும் இந்த வாரம் உங்கள் வீ உங்கள் வீடியோ தான் போட்டிருக்கிறேன். ரிவ்யூ நான் வாங்கி இந்த உங்ககிட்ட செடியெல்லாம் எப்படி இருக்குன்னு வீட்டில் வீடியோ எடுத்து போட்டிருக்கிறேன். இந்த வாரம் வீடியோவே அதுதான்.
ரைட்.
ஜாதியெல்லாம் எப்படி பூக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன்.
ஆ பண்ணுங்க, எனக்கு கொஞ்சம் பெரிய ஆள் ஆக்கி விடுங்க.
ம், பெரிய ஆளை பெரிய ஆளாக தான் இருக்கிறீங்க இப்பயே.
ஒரு ஒரு ஓனர்கிட்ட இருந்து பெரிய ஆள் ஆகலனாலும் உங்களால் பெரிய ஆள் ஆகலாம்.
அதான் இப்பயே பெரிய ஆளாக தான் இருக்கிறீங்க.
உங்க வாமுகத்தை நல்லா இருக்கட்டும். ஐயப்பன் புண்ணியத்தில்
ம்,
clearance one fifty one.
அன்றைக்கெலாம் கொஞ்சம் மழை வர மாதிரி தாங்க இருந்தது. வானம் மூடிக்கிட்டு தான் வந்தது. இருந்தாலும் நம்ம சந்தையில் எப்போதும் இருக்கிற கூட்டம் இருந்துக்கிட்டு தாங்க இருக்கும். ஏன்னா அது வீக்லி ஒன்ஸாக இருக்கிறதுனால ஸோ அந்த வீக்குக்கு தேவையான எல்லாத்தையுமே வாங்கி வச்சுப்பாங்க. இந்த பாருங்கள், நல்ல வானம் எப்படி இருட்டிக்கிட்டு வருது பாருங்கள், மழை வரும் தான். நானும் சரி கடகடன்னு வீடியோ எடுத்துகிட்டு வீட்டுக்கு வேண்டிய திங்ஸ் எல்லாம் வாங்கிக்கிட்டு அப்படியே கிளம்பி வந்துட்டாங்க. இந்த வாரம் தக்காளி தாங்க ரொம்ப விலை அதிகமாக இருந்தது. இது வந்து குட்டி குட்டி தக்காளியாக இருக்கிறதுனால தான் மூணு கிலோ நூறுரூவான்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. கோழி சைஸில் இருக்குங்க, அதனால தான் இது வந்து மூணு கிலோ நூறுரூபா அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. ஒரு கிலோ அறுபது ரூபா, ரெண்டு கிலோ தொண்ணூறுரூபா. உங்கள் ஊர்லலாம் எப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். பட் இந்த வாரம் எப்படி இருக்குன்னு தெரில. இது லாஸ்ட் வீக் நான் எடுத்த வீடியோன்றதுனால இந்த ரேட்டு. சரி, வெங்காயம் தக்காளி இதெல்லாம் வாங்கினோம், அதெல்லாம் வாங்கிட்டு தாங்க வந்திருக்கிறேன்.
எனக்கு ஒரு ஐம்பது ரூபாய்க்கு போட்டுப்பா. கொஞ்சம் பெருசாக போடுறீங்களா?
என்னம்மா இருபது
அம்மா தக்காளி போடுறியா?
இப்போ அரை கிலோ முப்பது கருணக்கிழங்கு அரை கிலோ முப்பது ரூபாய்மா. நான் மாவு கிழங்கு அரை கிலோ முப்பது, அரை கிலோ முப்பது.
அவ்வளோதாங்க, மழை வரத்துக்கு முன்னால் வீடு வந்து சேர்ந்துன்னு சொல்லிட்டு வேக வேகமாக வீட்டுக்கு வந்தாச்சுங்க. நான் என்னென்ன வாங்கினேன் சந்தையில் அப்படி சொல்லிட்டு பார்த்துடலாமா வாங்க. அங்கே போனால் நான் சொல்லியிருக்கிறாங்களா ஏ டு இசட் எல்லாம் கிடைக்குங்க அங்கே. சரி, அங்கே கொஞ்சம் பழம்லாம் நல்லாயிருக்கும் சரின்னு சொல்லிட்டு இந்த பழம் ஒரு இது வந்து ஒரு கிலோ அறுபது ரூபா அப்படின்னு நினைக்கிறேன். ஆமாம், அறுபது ரூபாய் இது.
சாரி, அது ஐம்பது ரூபா, இது நேந்திரம் தான் அறுபது ரூபா அப்படின்னு சொல்லிட்டு. இது என்ன பழம் உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். இதெல்லாம் இந்த சவுத் சைடு கன்னியாகுமரி நாகர்கோவில் சைட்லலாம் அந்த வாழைப்பழம் இருக்கும். அந்த பேர் எனக்கு சரியாக தெரிலங்க, பட் டேஸ்ட் நல்லாயிருக்கும்னால வாங்கிட்டேன். இது பாருங்கள், இது புடலங்காய் ஒரு இருபது ரூபா, பச்சை மிளகா ஒரு இருபது ரூபா, அப்புறம் ரெண்டு கட்டு கொத்தமல்லி பத்து ரூபாய்க்கு வாங்கினேங்க. அது நல்லா இருந்தது, ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அது ஒரு பத்து ரூபாய்க்கு வாங்கினேன் ரெண்டு கட்டு கொத்தமல்லி. இந்த கேரட் ஒரு இருபது ரூபாய்க்கு வாங்கினேன். அப்புறம் வேறு என்ன வாங்கினேன், இந்த மூணு வாழைக்காய் இருபது ரூபா, நல்லா இருந்தது. சரி சொல்லிட்டு அதையும் வாங்கிட்டேன். அப்புறம் எலுமிச்சை பழம் இது ஒரு பேக்கெட் வந்து இருபது ரூபா, இது ஒரு பேக்கெட் வாங்கினேன். அப்புறம் சோளம், மக்காச்சோளம் ஒரு மூணு ஐம்பது ரூபா அப்படி சொல்லிட்டு சொன்னாங்க. அதையும் வாங்கிட்டாச்சுங்க. அப்போ இது இந்த சீசனில் சாப்பிட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நம்ம சம்மரில் சாப்பிட்டா ரொம்ப ஹீட் ஆகிடும்னு சொல்லுவாங்க. அதனால் சம் இந்த மாதிரி வின்டர் சீசனில் நாங்கள் எப்போதும் சாப்பிட்றது வழக்கம். ஸோ இதுதாங்க, இதெல்லாம் தான் நான் வாங்கிட்டு வந்தேன் சந்தையிலேருந்து. ஆ வெள்ளரிக்காய் வெள்ளரிக்காய் ஒரு மூணு வெள்ளரிக்காய் இருபது ரூபா சொல்லிவிட்டு வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் ஒரு ஐம்பது ரூபாய்க்கு தக்காளி, ஐம்பது ரூபாய்க்கு வெங்காயம். இவ்வளோ தாங்க நான் வாங்கினது. தக்காளி தான் இந்த வாரம் ரொம்ப ஹைலைட்டட் ரேட்டாக இருந்தது. உங்கள் ஊர்லலாம் எப்படி இருந்தது அப்படி சொல்லிட்டு சொல்லுங்கள். இவ்வளோ தாங்க நான் சந்தையில் வாங்கின பொருளெல்லாம். இந்த ரேட்டெல்லாம் எப்படி இருக்குது, பரவாயில்லையா அப்படி சொல்லிட்டு சொல்லுங்கள். இந்த கருணக்கிழங்கு முப்பது ரூபா, நம்ம அந்த கடையிலே பார்த்தோம், சந்தையிலேயே அரை கிலோ கருணக்கிழங்கு முப்பது ரூபா அப்படி சொல்லிட்டு சத்தம் போட்டு விற்றுக்கிட்டு இருந்தாங்க. இது எப்படி இருந்தது, பொருளெல்லாம் நல்லாயிருக்கும், அங்கே சூப்பராக இருக்கும். அதாவது ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி பொருள் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் விலை குறவா வேணும்னா அதுக்கேற்ற பொருள் இருக்கும், கொஞ்சம் விலை அதிகமாக வேணும்னா அதுக்கேற்ற பொருள் இருக்கும். ஸோ எல்லா விதமான பொருளும் இருக்கும். பத்து ரூபா இருபது ரூபா காய்கறிகளும் இருக்கும். ஸோ நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி, நம்ம வசதிக்கு ஏற்ற மாதிரி நம்ம வாங்கிக்க வேண்டியது தான். இவ்வளோ தாங்க, இது எல்லாமே வாங்கியாச்சு. சந்தைக்கு போயிட்டு வந்து ரொம்ப டயர்டாக இருந்தது, பசி வேறு எடுத்துச்சு. சரி வந்தோடனே ஒரு வாழைப்பழத்தை உரிச்சு உள்ளே தள்ளியாச்சு. அவ்வளோதாங்க, வீடியோவில் எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததான்னு சொல்லுங்கள். உங்களுக்கு ஏதாவது கண்டென்ட் வேணும்னாலும் நீங்கள் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank.